அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்த வருடம் ஜனவரி மாதம் முதல் மூன்று கட்டங்களின் கீழ் தீர்வு வரி கொள்கை ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதியினால் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஒவ்வொரு அரசாங்கங்களினாலும் காலத்திற்கு காலம் அறிமுகப்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு கொள்கைகளுக்கேற்ப தீர்வை வரி கொள்கை திருத்தியமைக்கப்படுவதால் நாட்டின் முதலீடுகளின் போட்டித்தன்மைக்கு பாதகமான விளைவுகள் ஏற்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதன்படி தேசிய தீர்வை வரி கொள்கை ஒன்றை தயாரிப்பதற்கு ஜனாதிபதியின் ஆலோசனையின் பேரில் தொழில்நுட்ப குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவினர் வர்த்தக மற்றும் தொழில்துறையினருடன் கலந்துரையாடி இந்த தீர்வை வரி கொள்கையை தயாரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் நாட்டின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குமே அன்றி தனிப்பட்ட வெற்றி தோல்வியாக அமையாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். பொருளாதார சீர்திருத்த துறைசார் மேற்பார்வை குழுவில் கலந்து கொள்ளும் இளைஞர் பிரதிநிதிகளுடனான சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். யார் எதை எப்படி சொன்னாலும் எதிர்வரும் தேர்தல்கள் உரிய நேரத்தில் நடத்தப்படும் என ஜனாதிபதியின் தலைமை அதிகாரியும் சிரேஷ்ட ஆலோசகர் சாகல ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கே ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தாமல் சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொலன்னாவையில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஐக்கிய தேசிய கட்சி ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்கும் எனவும் ஏனைய கட்சிகளிடமும் ஆதரவை பெறுவது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வெற்றியடைவதாகவும் சிரேஷ்ட ஆலோசகர் சாகல ரத்நாயக்கா குறிப்பிட்டுள்ளார். முட்டையின் அதிகபட்ச சில்லறை விலையை நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரை குறைக்க முடியும் என உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சந்தையில் அதிகப்படியான முட்டை உற்பத்தி கிடைப்பதால் முட்டையின் விலை மேலும் குறையும் என அதன் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்துள்ளார். இதேவேளை முட்டை சந்தையில் முப்பத்தி ஐந்து ரூபாய் முதல் நாற்பத்தி எட்டு ரூபாய் வரை முட்டையை நுகர்வோர் வாங்குகின்றனர் என்றும் முட்டையை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் நடத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக மற்றுமொரு புதிய குழு நியமிக்கப்பட்டுள்ளது. அதிபர் ரணில் விக்ரமசிங்காவால் இந்த புதிய குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக அதிபரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் குறித்து அரச புலனாய்வு சேவை, தேசிய புலனாய்வு பிரதானி மற்றும் ஏனைய அதிகாரிகள் முன்னெடுத்த நடவடிக்கைகள் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. பாணந்துறை பின்வத்த நல்லுருவ பிரதேச தொழிற்சாலை ஒன்றில் ஏற்பட்ட ரசாயன கசிவு காரணமாக சுமார் முப்பது பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வாசனை திரவியங்கள் உள்ளிட்ட பொருட்களை தயாரிக்கும் நிறுவனத்தில் கலவை தயாரிப்பில் ரசாயன பொருள் மாறியதால் ரசாயன கசிவு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் ரசாயன கசிவின் பின்னர் தொழிற்சாலை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள்.
அனைத்து வகையான தவறான துன்புறுத்தல்களையும் குற்றமாக்குவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி பொது இடங்களில் தவறான துன்புறுத்தல் மற்றும் தவறான முறைமைக்குட்படல் உட்பட அனைத்து வகையான துன்புறுத்தல்களை குற்றமாக மாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் குற்றவியல் தண்டனை சட்டத்தில் திருத்தங்களை அறிமுகப்படுத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த சட்டமூலத்தை அரசாங்க வர்த்தமானியில் பிரசுரிப்பதற்கும் பின்னர் நாடாளுமன்றத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிப்பதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலையில் வழங்கப்பட்ட காலை உணவை உட்கொண்ட சிறிது நேரத்திலேயே இருபத்தி ஐந்து மாணவர்கள் உடலரிப்பு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். ககட்டகஸ் திகிலிய பகுதியில் உள்ள ஆரம்ப பாடசாலையின் தரம் மூன்று மாணவர்களே வைத்தியசாலையில் இவ்வாறு அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். உணவு ஒவ்வாமை காரணமாக ககட்டகஸ்கிலிய ஆதார வைத்தியசாலையில் நேற்றவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். ஆரம்ப பாடசாலையின் மூன்று சி மற்றும் மூன்று டி வகுப்புகளில் பயிலும் மாணவர்களே இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இதுகுறித்து மேலும் விசாரணை நடத்தி வருவதாக பாடசாலை அதிபர் தெரிவித்துள்ளார். கொழும்பு யாழ்ப்பாணம் தொடருந்து நேரத்தை குறைக்கும் வகையில் இலங்கையின் வடக்கு தொடருந்து பாதையில் புனரமைப்பு இருக்கும் என போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்களை கடந்த பத்தாம் தேதி சந்தித்து கருத்து வெளியிடும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா செயற்படுவதை தடுக்க விதிக்கப்பட்ட தடை நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நேற்று கொழும்பு மாவட்ட நீதிபதி சதுன் விதான முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இம்மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை தடையை நீடிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிபில மகியங்கனை பிரதான வீதியின் வெகம பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ள சம்பவம் புதன்கிழமை பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. தனியார் பஸ் ஒன்றும் வேன் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இந்த விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் ஆறு பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியிலிருந்து இருபத்தி இரண்டு கிலோகிராம் கேரள கஞ்சா தொகையை செவ்வாய்க்கிழமை கைப்பற்றப்பட்டதாக யாழ்ப்பாணம் போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குருநகர் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போதே பத்து பொதிகளில் இருந்து இருபத்தி இரண்டு கிலோகிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட கஞ்சாவை யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த உள்ளதாகவும் சந்தேக நபரை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் மிகவும் முக்கியமான பதினைந்து சட்டங்களை நிறைவேற்றுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நீதி சிறைச்சாலை அலுவலர்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கடந்த பதினெட்டு மாதங்களில் சுமார் எழுபத்தி ஐந்து சட்டமூலங்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டு நாட்டுக்கு தேவையான அடிப்படை மாற்றங்களை செய்ய முடிந்துள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ஷ இதனை தெரிவித்துள்ளார். நமது நாட்டின் நீதித்துறை கட்டமைப்பில் நீதியை நிலைநாட்டுதல் தொடர்பான மிக பாரிய சட்ட மறுசீரமைப்புகள் இடம்பெற்ற காலமாக இக்காலகட்டத்தை குறிப்பிடலாம் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் வழக்கு பொருட்கள் மற்றும் போதைப் பொருட்களை அகற்றுவது தொடர்பாக புதிய சட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் அனலைதீவிலிருந்து கடற்தொழிலுக்கு கடலுக்கு சென்று காணாமல் போன இருவரும் இந்தியாவின் தமிழகத்தில் கரை சேர்ந்துள்ளனர். அனலைதீவிலிருந்து நேற்று முன்தினம் மாலை ஐந்து மணிக்கு நண்டுவலைக்கு புறப்பட்ட இருவரும் கரை திரும்பவில்லை என அனலைதீவு கடற்தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் ஜோன் பொஸ்கோவால் கடற்தொழில் திணைக்களம் மற்றும் கடற்படையினருக்கு தகவல் வழங்கப்பட்டது. முப்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி நான்கு வயதுடைய இரண்டு கடற்தொழிலாளர்களே இவ்வாறு காணாமல் போயிருந்த நிலையில் நேற்று மாலை நாகைப்பட்டினத்தில் அவர்கள் கரையொதுங்கியுள்ளார்கள். இயந்திர கோளாறு காரணமாக படகு அலையில் அடித்துச் செல்லப்பட்டு இந்தியாவின் தமிழகத்தின் நாகப்பட்டினம் கடற்கரை அவர்கள் அடைந்துள்ளார்கள் என்று தமிழக செய்திகள் தெரிவித்துள்ளது. வடமேல் மாகாணத்தின் கல்வி மேம்பாட்டுக்காக புதிதாக நான்காயிரத்து இருநூறு ஆசிரியர் நியமனங்கள் வழங்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக மாகாண ஆளுநர் நஷீத் அகமது தெரிவித்துள்ளார். குருநாகல் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று முன்தினம் இடம்பெற்ற போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மாகாணத்தில் வழங்கப்படும் ஆசிரியர் நியமனங்கள் மட்டுமின்றி சிற்றூழியர் நியமனங்கள் உள்ளிட்ட அனைத்து நியமனங்களின் போதும் குறித்த நியமனங்களை பெறுவோர் சிக்கல்களின்றி சேவையாற்றுவதற்கான வகையில் அவர்களுக்கான நியமனங்களை வழங்குமாறும் ஆளுநர் நசீர் அகமது அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.